வடிகால் வசதிகளின்றி ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்கனவே மிகுந்த பாதிப்பிலிருந்த திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களுக்கு பேரிடியாய் அமைந்திருக்கிறது திமுக அரசின் செயல். திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து எந்த முன் அறிவிப்புமின்றி நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு திறந்துவிடப்பட்ட தண்ணீரால் அடுத்த சில மணி நேரங்களில் தென்பெண்ணையாறு கரையோரங்களில் உள்ள திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், விழுப்புரம் மற்றும் கடலூர் உட்பட நான்கு மாவட்டங்களில் பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது. நான்கு மாவட்டங்களில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் உள்ளிட்ட பயிர்களும் ஆடுகள், மாடுகள், கோழிகள் போன்ற கால்நடைகளும் வெள்ளத்தில் சிக்கி முற்றிலுமாக அழிந்துவிட்டன. டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு ஐந்தாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் அதே நாள் இரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு அது திடீரென ஒரு லட்சம் கன அடியாக உயர்த்தப்பட்டது. மேலும் அடுத்த இரண்டே மணி நேரத்தில் அது ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடியானதே இந்த இழப்புகளுக்கு காரணம். மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற எண்ணத்தில் அவர்கள் அனைவரும் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். மின்சாரம் இல்லாத காரணத்தால் அணையின் நீர் திறப்பு பற்றி செய்திகளை அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதை கருத்தில் கொண்டு அணை நிரம்புவதற்கு முன்னரே அரசு அதிகாரிகள் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை வெளியேற்றியிருக்க வேண்டியது அரசின் கடமை. அணையின் முழு கொள்ளளவான நூற்று பத்தொன்பது அடியை நெருங்கும் வரை காத்திருந்து அணையை நள்ளிரவில் திறந்துவிட்டது முக்கிய காரணம் என்றாலும் அதனை மக்களுக்கு தெரிவித்து அவர்களை எச்சரிக்கை செய்யாமல் விட்டது மக்களின் உயிர் மற்றும் உடைமைகள் மீதான அரசின் அலட்சிய போக்கையே காட்டுகிறது. இதிலிருந்து தமிழ்நாட்டில் நடப்பது மக்கள் நலனில் அக்கறையற்ற அரசு, சிந்திக்கும் திறனற்ற அரசு என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்க.